அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
HP நிறுவனத்தில் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் இருப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் உள்ள பல்வேறு துறைகளில் உள்ள இன்ஜினியர் அதிகாரி, பாதுகாப்பு அதிகாரி, மேனேஜர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகள் நிரப்பப்பட இருக்கிறது. பொறியியல், சட்டம் ஆகிய படிப்புகள் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். நிர்வாக உதவியாளர் பத்து காலி பணியிடங்கள் இருக்கின்றன. ஜூனியர் நிர்வாகி சிவில் ஐம்பது காலி பணியிடங்கள் இருக்கின்றன. ஜூனியர் நிர்வாகி மெக்கானிக்கலில் பதினைந்து காலி பணியிடங்கள். ஜூனியர் நிர்வாகி தரக்கட்டுப்பாடு பத்தொம்போது காலி பணியிடங்கள். மெக்கானிக்கல் இன்ஜினியர் தொண்ணூத்தெட்டு காலி பணியிடங்கள். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் முப்பத்தஞ்சு காலி பணியிடங்கள். சிவில் இன்ஜினியர் பதினாறு காலி பணியிடங்கள். வேதியியல் இன்ஜினியர் இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள். சிஏ இருபத்தி நாலு காலி பணியிடங்கள். அதிகாரி ஹெச்ஆர் ஆறு காலி பணியிடங்கள். அதிகாரி தொழிற்சாலை பொறியியல் ஒரு காலி பணியிடம். உதவி அதிகாரி இரண்டு காலி பணியிடம். சட்ட அதிகாரி மூன்று காலி பணியிடங்கள். பாதுகாப்பு அதிகாரி ஐந்து காலி பணியிடங்கள். சீனியர் அதிகாரி பத்து காலி பணியிடங்கள். சீனியர் அதிகாரி சேல்ஸ் இருபத்தி ஐந்து காலி பணியிடங்கள். சீனியர் அதிகாரி உதவி மேனேஜர் ஆறு காலி பணியிடங்கள். தலைமை மேனேஜர் இரண்டு காலி பணியிடங்கள். மேனேஜர் நான்கு காலி பணியிடங்கள். டெபுட்டி மேனேஜர் மூன்று காலி பணியிடங்கள். ஜெனரல் மேனேஜர் ஒரு காலி பணியிடம். IS அதிகாரி பத்து காலி பணியிடங்கள். IS பாதுகாப்பு அதிகாரி ஒன்று காலி பணியிடம். மொத்தம் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் உள்ளதாக தகவல் கூறப்பட்டுள்ளது. இப்பணியிடங்களில் அனுபவம் தேவையில்லாத பதவிகளுக்கு அதிகப்படியாக இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு வயது வரை இருக்கலாம். அனுபவம் உள்ள பதவிகளுக்கு அதிகப்படியாக இருபத்தெட்டு முதல் நாற்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். பதவிக்கு ஏற்ப வயது வரம்பு மாறுபடும். நிர்வாக உதவியாளர், ஜூனியர் நிர்வாகி, இன்ஜினியர், சிஏ, ஹெச்ஆர் அதிகாரி ஆகிய அனுபவம் தேவையில்லாத பதவிகளுக்கு அந்தந்த துறை சார்ந்த பட்டப்படிப்பு, பொறியியல் பட்டப்படிப்பு, டிப்ளமோ ஆகியவை முடித்திருக்க வேண்டும். அனுபவம் தேவைப்படும் பதவிகளுக்கு துறை சார்ந்த பிரிவில் பட்டப்படிப்பு, குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். உயர் பதவிகளுக்கு பதினெட்டு முதல் இருபத்தோரு ஆண்டுகள் வரை அனுபவம் தேவை. சம்பள விவரம்: HP நிறுவனத்தில் உள்ள இப்பணியிடங்களுக்கு குறைந்தபட்சம் முப்பதாயிரம் முதல் அதிகப்படியாக ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வரை சம்பளம் வழங்கப்படும். அனுபவம் தேவையில்லாத பதவிகளுக்கு குறைந்தபட்சம் முப்பதாயிரம் முதல் அதிகப்படியாக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரை வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை: இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க நபர்களுக்கு கணினி வழி எழுத்துத் தேர்வு, குழு தேர்வு மற்றும் நேர்காணல் ஆகியவை அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். HP நிறுவன பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவர்கள் Hindustan Petroleum dot com slash job openings என்ற இணையதளத்தில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணமாக ஆயிரத்து நூற்றி எண்பது செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. அறிவிப்பை பார்த்து விண்ணப்பம் செய்யவும். விண்ணப்ப தொடக்கம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அனுபவமுள்ள பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எழுத்துத் தேர்வு, நேர்காணல் பின்னர் அறிவிக்கப்படும். HP நிறுவனத்தில் உள்ள இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் மேற்குறிப்பிட்ட விவரங்களின் அடிப்படையில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். முழுமையான கல்வி தகுதி, வயது வரம்பு உள்ளிட்ட விவரங்களை அறிவிப்பில் அறிந்து கொள்ளலாம்.
இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.